ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் வெள்ளை முடியை நிரந்தரமாக கருப்பாக்குறதுக்கு நேச்சுரலான ஒரு சூப்பரான ரெமெடி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. இதுக்கு கொண்டக்கடலையை நம்ம அடுப்பு மேலே வச்சு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா வறுத்துக்கணும். வீட்டில் வந்து கேஸ் காலி ஆகிடுச்சு. அதாவது ஒரு சைட் கொஞ்சம் ப்ராப்ளம் வந்து அதை ரெடி பண்ணுறதுக்காக கடையில் கொடுத்துருக்கிறதுனால சரி இண்டக்ஷனில் தான் இன்றைக்கி சமையல். அடுப்பில் சமைச்சாச்சு. இண்டக்ஷனில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் செய்வேன். அடுப்பு வந்து பெருசாக இருக்கிறதுனால நம்ம பாத்திரம் வச்சா உள்ளுக்குள்ளே போயிடும். கொஞ்சம் சின்ன சைஸில் வைக்கும்போது. அதனால் நான் வந்து இதை இண்டக்ஷன்லேயே செய்யலான்னு சொல்லிட்டு இண்டக்ஷனில் வச்சுருக்கேன். அதனால தான் லைவ்லேயும் சமைக்கலை. இந்த அடுப்பு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கனால அடுப்பில் சமைக்கிறதுனால சீக்கிரமாக நம்ம லைவும் பண்ணலாம். இப்போ கொண்டக்கடலையை போட்டு நல்லா வறுத்துக்கணும். இது எந்த அளவுக்கு வறுக்கணும்னா இந்த மாதிரி கலர் ஃபுல்லாக வந்து பிளாக் ஆகிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் காஞ்ச செம்பருத்தி பூ ஒரு 10 பூ போல் எடுத்துக்கோங்க. ஒருவேளை உங்ககிட்ட செம்பருத்தி பூ இல்லைன்னா இலையை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். காய வச்சது நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி காய வச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இந்த பூவை வந்து நான் கட் பண்ணி இதுக்குள்ளே போடுறேன். ஏன்னா முழுசாக போட்டோம்னா நமக்கு வறுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ இந்த பூவையே போட்டு நல்லா வறுத்துக்கணும். இது எதுக்காகனா நமக்கு நல்லா காய வச்சுருந்தோம்னா அப்படியே சேர்க்கலாம். ஆனால் இது ஓரளவுக்கு தான் காஞ்சிருக்கு. அதனால் இதில் போட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடரை லாஸ்ட்டில் போடணும். அதாவது பூவை நல்லா வறுபட்ட அப்புறமா நம்ம வந்து காஃபி பவுடரை போட்டு இந்த மாதிரி சூடாக இருக்கும்போது கிளறி அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு நல்லா கொண்டக்கடலை வறுப்பட்டுருக்கணும். அதுக்கப்புறம் பூவை போட்டு வறுக்கணும். பூ நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா கிறிஸ்பியாக வந்த அப்புறமா அதில் வந்து நம்ம காஃபி பவுடரை போட்டு ஒரு கலக்கு கலக்கி அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கணும். இப்போ சில்லுன்னு ஆன அப்புறமா இதை அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நான் இதை அரைச்சி கொண்டு வந்துடுறேன். இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். என்னென்னா, இப்போ லாஸ்ட் டைமாக நான் இதே மாதிரி இன்னொரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தப்ப அது வந்து வெள்ளை முடியை கருப்பாக்குறதுக்காகன்னு சொல்லி தான் நான் வீடியோவை அப்லோட் பண்ணியிருந்தேன். ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா அவங்க சுத்தமாக வீடியோவை சரியாக பார்க்கவே இல்லை. அதுக்கு முன்னாடியே வந்து கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு என்னென்னு சொல்லி நான் கடைசியில் சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இந்த பவுடர் எடுத்துக்கணும். இந்த பவுடரை இப்போ நம்ம அப்படியே ஸ்டோர் பண்ணி டப்பாவில் நல்லா டைட்டான டப்பாவில் போட்டு மூடி வச்சிட்டோம்னா நம்ம அப்படியே வந்து இருக்கும். தேவைன்றப்ப நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர், ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்த மிக்சிங். இப்போ இதோட கடுகு எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட கடுகு எண்ணெய் இல்லைன்னா நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக வந்து கடுகு எண்ணெய் யூஸ் பண்ணால் நமக்கு ரொம்ப சீக்கிரமாக ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் கடுகெண்ணெய் யூஸ் பண்ண மாட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணலாம். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. ஆனால் கடுகெண்ணெய் வந்து நமக்கு வெள்ளை முடியை நிரந்தரமாக கருப்பாக்குறதுக்கு சூப்பரான வேலை செய்கிற ஒரு ரெமெடி. அதனால் வந்து மோஸ்ட்லி கடுகெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். உங்கள்கிட்ட இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் தேங்காய் எண்ணெய் வந்து யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் வந்து நமக்கு டைம் எடுக்கும், ஆனால் ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லா கிடைக்கும். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா இப்படி வந்து திக்கான ஒரு குவான்டிட்டிக்கு வந்து வந்துடும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு இருக்கும்போது இதில் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக உங்களுக்கு முடி இருக்குது அப்படின்னா நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். தலை வந்து வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த நாள் வந்து உங்களுக்கு எண்ணெயெல்லாம் வைக்காமல், இப்போ நாளைக்கு தலை வாஷ் பண்ண போகிறீங்கன்னா இன்றைக்கி நைட் வந்து நீங்கள் இதை அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடியே தலையில் வந்து எண்ணெய் எதுவும் இல்லாமல் நீங்கள் பண்ணணும். அதுவும் இல்லாமல் தலை வந்து சுத்தமாக இருக்கணும், அழுக்கு இல்லாமல் இருந்தால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். தலை ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. உங்களுக்கு கம்மியாக வெள்ளை முடி இருக்குன்னா வெள்ளை முடி இருக்கிற இடத்துல மட்டும் அப்ளை பண்ணுங்கள். அதிகமாக இருக்குது உங்களுக்கு எக்கச்சக்கமாக தலை ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணுற மாதிரி எல்லா மிக்சிங்கும் போட்டு கடுகெண்ணெய் சேர்த்து கலந்து அப்படியே தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி தான் கடுகெண்ணெய் வந்து இருக்கும் பார்க்குறதுக்கு கலரு. இதை நான் ஜஸ்ட்டு வந்து காட்டுறேன். மற்றபடி பிராண்ட்லாம் நீங்கள் எது வேணால் யூஸ் பண்ணலாம். நேச்சுரலாக கிடச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த வாசனை வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் கடுகெண்ணோட வாசனை. நார்த் சைடில் வந்து மோஸ்ட்லி அதிகமாக கடுகெண்ணெய் வந்து சமையலுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய ரெமடிஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. நம்ம சேனலில் நிறைய ரெமடிஸ் நம்ம ஆல்ரெடி பண்ணியிருக்கோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இதை தலை ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நைட்டில் வந்து ஒரு துணியோ இல்லை கவர் வந்து தலையில் வந்து கவர் பண்ணிக்கணும். இல்லைனா இது நம்ம கையில் வந்து ஒட்டிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் தலை ஃபுல்லாக வந்து அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தூங்கிடுங்க. அடுத்த நாள் எழுந்து வாஷ் பண்ணிடணும், அவ்வளோதான். வாஷ் பண்ணும்போது நீங்கள் ஷாம்பு சிக்கக்காய் எது வேணால் யூஸ் பண்ணலாம். ஏற்கனவே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்லியிருந்தாங்கன்னு நான் சொல்கிறேன். என்னென்னா அவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா, இது வருஷத்துக்கு ஒரு தடவைன்னு சொல்லி போட்டிருக்கீங்க, அது எப்படி வருஷத்துக்கு ஒரே தடவை அப்ளை பண்ணால் இந்த மாதிரி வரும்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவைன்னு சொன்னேன். ஆனால் அதுக்கு முன்னாடியே என்ன சொல்லியிருந்தேன்னா, உங்களுக்கு லைட்டாக வந்து வெள்ளை முடி இருக்குன்னா நீங்கள் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை போட்டாலே போதும். ரொம்ப அதிகமாக இருக்குது இல்லை ஓரளவுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு மாதத்துக்கு 2 தடவை போல் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்து தலை ஃபுல்லாக வந்து முடி கருப்பாயிடுச்சு, அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கண்டிப்பாக வருஷத்துக்கு ஒரு தடவையாச்சும் யூஸ் பண்ணிங்கன்னா போதும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். ஏன்னா நான் ஏற்கனவே பண்ண வீடியோவில் இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுங்க கமெண்ட் கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் இப்போ வந்து ஒரு தடவை எனக்கு ஃபுல்லாக வந்து முடியெல்லாம் கருப்பாயிடுச்சு, இதுக்கப்புறமும் நான் இதை யூஸ் பண்ணணுமா இல்லை நிப்பாட்டிடலாமா பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் நான் அதை வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன். என்னென்னா இப்போ நீங்கள் இதை வந்து மாதத்துக்கு ஒரு 2 தடவை போல் இந்த ரெமெடியை யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அடிக்கடி வந்து நம்ம ஹேர் வாஷ் பண்ண முடியாது இல்லைங்களா. இந்த மாதிரி இதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணி 12 மணி நேரம் வச்சு அதுக்கப்புறம் நம்ம கசக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் இதை மாதத்தில் 2 தடவை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபுல்லாக வந்து முடி கருப்பாயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணாலுமே போதும். ரொம்ப அதிகமாக பண்ண வேண்டிய கிடையாது. உங்களுக்கு ஒரு வேளை தேவைப்பட்டால் நீங்கள் பண்ணலாம், ரெண்டு தடவை கூட 3 தடவை கூட பண்ணலாம். ஆனால் எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. உங்களுக்கு அப்படியே கருகருப்பு வந்து இன்னும் அதிகமாகிட்டே இருக்கணும், ரொம்ப கருப்பாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு மாதத்தில் வந்து ஃபஸ்ட்டு இப்போ ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபுல்லாக கருப்பான அப்புறமா கூட வருஷத்தில் 2-3 தடவை போல் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. இதை தான் நான் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன். அந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து அதை சரியாக புரிஞ்சிக்கல. அவங்க வந்து இது முடி வளர்கிறதுக்குன்னு சொல்லி போட்டிருக்கீங்க, அது எப்படி முடி கொட்டாமல் வளரும்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க.
நான் வந்து இது ஃபஸ்ட்டு நீங்கள் சிஸ்டர் நீங்கள் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் வீடியோ பார்க்கலன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறது வந்து வெள்ளை முடியை கருப்பாக்குறதுக்கு, நான் நீங்கள் கொஸ்டின் பண்ணுறது வந்து முடி வளர்கிறதுக்குன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி நான் அந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருந்தேன். அதனால் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் நேச்சுரல் ரெமெடி வந்து யூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வீடியோவை முழுசாக பாருங்கள். ஒரு வேளை உங்களுக்கு வீடியோ முழுசாக பார்க்குறதுக்கு டைம் இருக்கிறோம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்பீட் ஃபார்வேர்டில் கூட பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள். அப்போ வந்து நான் சொல்கிறது கொஞ்சம் ஸ்பீடாக கேட்டாலும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு அந்த எப்படி அந்த யூஸ் பண்ணணும், அந்த சைடு எஃபெக்ட்ஸ் இதெல்லாம் கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா மோஸ்ட்லி நிறைய வீடியோஸ் நான் வந்து ஹேர் வாஷ் பண்ண வேண்டி இருக்காது அப்படின்னு சொல்லி தான் அப்லோட் பண்ணுவேன். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து அப்லோட் தலையில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுடலாம். அதுக்கப்புறம் அது காஞ்ச அப்புறம் நீங்கள் தலை சீவிக்கலாம். 2-3 நாளைக்கு ஒரு தடவை ஹேர் வாஷ் பண்ணால் போதும். அந்த மாதிரி ரெமெடிஸ்லாம் நிறைய பண்ணியிருக்கேன். அதனால் வந்து நான் இதை வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி ஹேர் வாஷ் பண்ணுறது அதெல்லாம் சொல்லுவேன். அதனால் நீங்கள் சொல்லும்போது அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும் இல்லைங்களா? இல்லைனா இதை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அப்புறம் அடிக்கடி நம்ம அப்ளை பண்ணணும், அடிக்கடி ஹேர் வாஷ் பண்ணணும், அந்த மாதிரி பிரச்சனை இருக்காது. அதனால தான் நான் வந்து உங்களுக்கு அந்த டீட்டெயிலாக வந்து சொல்லியிருந்தேன். மற்றபடி நீங்கள் வந்து இதை எப்படி ரெகுலராக யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். இப்போ மாதத்தில் ஒரு தடவை பண்ணணுன்னா கூட பண்ணலாம், எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. ஆனால் கண்டிப்பாக அடிக்கடி பண்ணணும்னு நினச்சா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா? அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி வீடியோஸும் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ நீங்கள் அதையே பண்ணலாம். அதனால தான் நான் வீடியோ முழுசாக பாருங்கன்னு சொல்லியிருந்தேன். உங்களுக்கு முழுசாக பார்க்க இன்ட்ரெஸ்ட் இல்லைனாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணியாச்சும் பாருங்கள், இல்லைனா கொஞ்சம் ஸ்பீட் ஃபார்வர்ட் பண்ணியாச்சும் பாருங்கள். கண்டிப்பாக அந்த சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் இல்லை, அதுக்கப்புறம் எப்படி யூஸ் பண்ணுன்றது மட்டும் கரெக்டாக தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.